வணக்கம் நண்பர்களே. This video sponsored by Genreview Online. Genreview Online is one of the review portal site. நண்பர்களே, இன்று நாம் காண இருக்கக்கூடிய பதிவு என்னவென்றால், ஒரு அற்புதமான ஒரு திருக்குறள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இது ஒரு புகழ்பெற்ற திருக்குறள். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் என்ன என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். ஒருவர் நமக்கு கெடுதல் செய்திருக்கிறார், நம்முடைய மனதை புண்படுத்தி இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையில் தொந்தரவுகளை செய்திருக்கிறார் என்றால், அவருக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, நமக்கு தொந்தரவு செய்த நபருக்கு அவருக்கு ஒரு கஷ்டகாலம் வரும்போது நாம் அவருக்கு ஒரு உதவி செய்தோமானால் அதை நினைத்து அவர் மிகவும் வருத்தப்படுவார். ஐயோ, இப்படி ஒரு நல்ல மனுஷனுக்கு நம்ம போயிட்டு கெடுதல் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த நபர் வந்து நமக்கு செய்த கெட்டதுக்காக வருத்தப்படுவார். அப்போ நம்ம என்ன, நமக்கு கெட்டது செய்தால் கூட அவங்களுக்கும் நம்ம நல்லது பண்ணோன்னா அவங்க அதுக்காக வருத்தப்பட்டு, அதாவது கூனி குறுகி வெக்கி நாணுவாங்க. அதான் இன்னா செய்தாரை, இன்னானா கெடுதல், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண, அவர் நாணும்படியாக, அவர் வெக்கப்படும்படியாக, ஐயோ இப்படிப்பட்ட மனுஷனுக்கு போய் நம்ம கெட்டது பண்ணிட்டோமே, நம்ம கெட்டது பண்ணியிருந்தாலும் நமக்கு இவர் நல்லது பண்ணுறாரே, இப்படிப்பட்ட மனுஷனுக்கு இனிமேல் நம்ம கெட்டது பண்ணக்கூடாது, இனி இதுக்கு முன்னே நம்ம பண்ண கெட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நான் மனசு ரீதியாக வருத்தப்படுறேன், அவர் அதுக்காக நான் ரொம்பவும் வந்து என்னுடைய மன ரீதியாக நான் கூனி குறுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு கெட்டது செய்த ஒருத்தருக்கும் நம்ம நல்லது செய்துட்டோம்னா அது வந்து அவங்க அதுக்கப்புறம் நமக்கு கெட்டதே செய்ய மாட்டாங்க, அவங்க வாழ்நாளில் திருந்திருவாங்க. அதாவது ஒரு தப்புக்கு தண்டனை கொடுக்கறத விட மன்னிச்சிடுறது நல்லது. மன்னிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உதவியும் செய்துட்டோம்னா டோட்டலாகவே அவங்க வந்து ஆஃப் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க நமக்கு மட்டும் இல்லை யாருக்குமே கெட்டது செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதனுடைய ஒரு அர்த்தத்தை தான் வந்து இதுலேருந்து வள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ அந்த வகையில் இந்த குறள் வந்து மிக அற்புதமான ஒரு குறள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். நன்றி நண்பர்களே, நன்றி.